வணக்கம், இது Astro S L system channel software developer. அதாவது உங்களுடைய ஜாதகத்தை சுகர் நாடி தத்துவப்படி எப்படி எளிமையான ஒரு பலனை எடுப்பு எடுக்கலாம் என்று இப்போது நாம் பார்ப்போம். அதாவது இது ஒரு ஆணுடைய ஜாதகம். இந்த ஜாதகத்துக்கு இப்பொழுது வயது வந்து நாற்பத்தொன்று நடந்துகிட்ருக்கு. இவருடைய நிலைமைகளில் வந்து புத்தியும் திசைநாதனையும் புத்திநாதனையும் எடுத்து சுகர்நாடி முறையில் சாரங்களை பயன்படுத்தி பார்க்கும்போது இவருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கன்னி லக்கணம், இவருடைய திதி வந்து சூனியப்பட்டு இருப்பது கன்னி, தனுசு, மீனம், மிதுனம், இந்த நாலு ராசிகளுமே சூனிய ராசிகளாக இவருக்கு அமைந்திருக்கின்றது. மேலும் இவருக்கு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் இருந்து முடிந்து அதிலிருந்து ஒரு பதினெட்டு ஒரு பதினாறு வருஷம் குரு தசை ஒரு பதினாறு வருஷம் குரு தசை அவருக்கு ஆரம்பித்து போகும்போது இவருடைய நிலைமையில் வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த தசை புத்தி என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது குரு தசையில் சனி புத்தி நடக்கும்போது அவருக்கு வயசு முப்பத்தி ஆறு. இந்த சனி புத்தி நடக்கும்போது மனைவியினுடைய நிலைமையை வந்து ஆயுளுக்கு பங்கமாகி ஒரு துர்மரணம் அடைந்து விட்டார்கள். அது எவ்வாறு நடத்தப்பட்டது அப்படின்ட்டு நாம் கொஞ்சம் சார அடிப்படையில் திருநந்தி முறையில் பார்க்கும்போது குரு என்பது ஒரு திதி சூனிய ராசி அதிபதியாக முதல்ல வந்து இவருக்கு அமைந்து விட்டது. ஆகையால் மனைவி மூலமாக இவருக்கு இன்பங்களும் மன நிம்மதிகளும் அடைவதற்கு வாய்ப்பில்லை. கல்யாணம் முடிந்தது. இவருடைய யோகத்தின்படி கல்யாணம் வந்து முடிந்திருக்கு. ஏனென்றால் அந்த ஏழுக்கு அதிபதி குரு சனியுடைய சாரத்தை வாங்கி லக்னத்துக்கு ரெண்டில் நிற்பதால் குடும்பத்தை அமைத்து விட்டார். இதை இப்படி முதல்ல பார்த்து கொண்டு கல்யாணம் ஓரளவுக்கு முடிந்து விட்டது. பின் வாழ்க்கையில் அவர் அனுபவிக்கக்கூடிய விதி முப்பத்தி ஆறு வயசில் இந்த மனைவிக்கு துர்மரணம் ஏற்பட்டது. குரு தசையில் சனி புத்தி. இந்த குரு ஏற்கனவே தி திதி சூன்யாதிபதி, லக்னத்துக்கு வாதகாதிபதியும் கூட. குரு வந்து வாங்கியிருக்க கால் வந்து சனியாக இருப்பதாலும் சனி வந்து ராகுவுடைய காலை வாங்கிட்டாங்க. அந்த ராகுவுடைய காலை வாங்கி சனி திதி சூன்ய ராசியில் உட்கார்ந்து அந்த புத்தியை நடத்தி கொண்டு இருப்பதும், காரகாதிபதி அதாவது மனைவியின் காரண காரகமாகிய சுக்கிரன் அஷ்டமாதிபதியோடு சேர்ந்து லக்கணத்துக்கு ஆறில் இருப்பதால் முடக்கம், நோய், அது மாதிரி செவ்வாய் வந்து எட்டுக்கு அதிபதியெலாம் செவ்வாய் வந்து ஆக்சிடெண்ட்டு, துர்மரணம் இவை எல்லாமே மனைவிக்கு ஏற்படும் என்பது இந்த காலகட்டத்தின் விதி. அப்படி இருக்கும்போது இந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் நாம் புத்திநாதன் ராகுவுடைய சாரத்தை வாங்கி புத்தி நடத்தி கொண்டு இருக்கும்போது அந்த முப்பத்தாறு வயசுக்குள்ளே ஒரு மரணத்தை ஏற்படுத்தி மனைவியை இழந்து விட்டார். இவ்வளோதான். இது வந்து இந்த வயசில் நடக்கும்னு இந்த ஜாதகத்தை நான் முன்னாடி ஒரு தடவை கொஞ்சம் கல்யாணம் முடிஞ்ச புதுசில் வந்து பார்க்கும்போது ஒரு தொட்டுச்சோ தொட்டுச்சோ, அதாவது கொஞ்சம் இலைமறைவு காய்மறைவாய் சொல்லிட்டேன். மனைவிக்கு வந்து ஒன்று பிரச்சனையாகி உங்களுக்கு பிரிஞ்சிருப்பாங்க, அப்படி இல்லை மனைவிக்கு நோய்வாய்ப்பட்டு மிகவும் ஒரு மோசமான நிலையிலிருந்து தப்பிக்க வரலாம், அதனால் காரு வண்டி வாகனத்தில் போகும்போது பார்த்து போங்க அப்படின்ட்டு ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டது. அது கரெக்டாக நடந்து முடிஞ்ச அப்புறம் அவர் வந்து என்கிட்ட காட்டுதார். அப்போது வயசு நாற்பத்தி ஒன்று, அப்போது நாலு வருஷத்துக்கு முன்னாடி நடந்துட்டு நீ சொன்ன மாதிரி அப்படின்ட்டாரு. அதாவது நம்ம சொன்னது ஒரு ஏதாவது ஒரு இன்ஸ்டன்ட் நடக்கலாம், அவ்வளோதான். மனைவிக்கு ஒரு பாதிப்பு நடக்கலாம் இந்த வயசில், இந்த புத்தி நடக்கும்போது இந்த பாதிப்பை அந்த மனைவி கொடுக்கலாம், கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோம். இது ஒரு விஷயம். அப்புறம் ஏழுக்குரிய குருவோட சேர்ந்து மாந்தி இருக்கார் பற்றிலா மூணாம் இடத்துல, அந்த மாந்தியுமே வந்து அந்த துர்மரணங்களை வந்து அந்த அதிபதியாகிய மனைவி கார காரகரும் கெட்டு போய்விட்டார், ஸ்தானாதிபதியுமே மாந்தியோடு சேர்ந்து அங்கே இருப்பதால் அந்த இடத்திலும் மனைவிக்கு ஒரு பிரிவினையோ ஒரு ஆபத்தோ உண்டு இந்த ஜாதகருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். மேலும் இரண்டாவது தாரம் முடியுமா அப்படின்னா அந்த ரெண்டாவது தாரம் முடிவதற்குள்ள வாய்ப்புகளுமே இங்கே வந்து ரொம்ப கம்மி தான். ஏன் கம்மி அப்படின்னா இப்போ இப்போ ஒம்பது அப்படிங்கும்போது அவன் சுக்கிரன், அந்த சுக்கிரன் வந்து அஷ்டமாதிபதியோடு சேர்ந்து இருப்பதும் அதில் போய் ஆறில் போய் இருப்பதுமே ரெண்டாவது தாரம் அமைப்பது ரொம்ப கஷ்டம். இன்னுமே அவர் கல்யாணம் ஆகாமல் தான் காலத்தை கொண்டு போயிட்டுருக்கிறார். அது மட்டும் இல்லை, குழந்தை ஒரே ஒரு குழந்தை மாத்திரம் இருக்கின்றது, பெண் குழந்தை. அடுத்த ஒரு வாழ்க்கைக்கு அவர் தொடர்வதற்கு சரியான ஒரு அமைப்பு அவருக்கு அமையாமல் இப்போ தனித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அப்போது ஏழாம் இடமாகிய குருவை முதல்ல பார்த்த உடனேயே அவர் இருக்கும் நிலைமை மாந்தியோடு சேர்ந்து மூணில் இருப்பதும், அவர் திதி சூன்ய ராசியாதிபதியாக இருப்பதும், லக்னத்துக்கு மூணில் போய் அந்த சனியுடைய சாரத்தை வாங்கியிருப்பதும், ஏன்னா பன்னிரெண்டுக்குரிய சாரம் அவருக்கு அது பன்னிரெண்டாதிபதி சனி, அந்த சாரத்தை வாங்கியிருப்பதும், அந்த சாரத்தில் வந்து அந்த சாராதிபதி ஒரு நல்ல விஷயங்களை ஓட நட்சத்திரத்தின் சாரத்தை வாங்கினா கூட பிரச்சனை இல்லை. அவர் ராகுடைய சாரத்தை வாங்கிட்டார். அந்த ராகு திதி சூன்ய ராசியில் போய் உட்காந்துட்டார். மொத்தத்திலேயே ஏழாவது இடம் ரொம்ப படு வீக்காக இருக்குது. ஆனால் கல்யாணம் ஆகியிருக்குன்னா குருவுடைய சாராதிபதி சனி ரெண்டில் உட்கார்ந்தது குடும்பத்தை அமைச்சு கொடுத்துட்டார். நம்ம அப்படி தான் அந்த இடத்துல எடுத்துக்கொள்ளணும். கல்யாணம் ஆயிரும் கட்டாயம் அப்படி சொல்லணும். இந்த மாதிரி சாரத்தை முத்திர எடுத்து ஆதிபத்தியம் கலந்து கொஞ்சம் காரகங்களை வந்து இதில் வந்து பயன்படுத்தி பார்க்கும்போது எதிர்கால வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதை நம்ம ஓரளவுக்கு துல்லியமாக சொல்லுவதற்கு இந்த சுகர் நாடியின் மூலமாக வாய்ப்புகள் நிறையா உண்டு. அதே நேரத்தில் இவருக்கு சொந்த வீடுகள் எதுவுமே இல்லை. இது வரைக்கும் சொத்து சுகங்கள் இருந்த எல்லா சொத்து சுகங்களையும் அவர் வந்து இழந்துட்டார். அது மட்டும் இல்லை, இப்போது இருக்கிற வீடுமே ஒரு வாடகை வீடு தான். இவர் வாடகை வீட்டில் தான் இருந்து ஆகணும். அது நிரந்தரமாக இல்லை, மாறிக்கொண்டே இருப்பார். ஒவ்வொரு வீட்லேயுமே சில நாளைகள் இருந்து மாறுவார். ஏன் நாலாம் இடத்தில் திதிசூன்யமாகி அதில் கேதும் இருக்கார் பார்த்தீங்களா? அப்படிங்கும்போது ஒரு வீட்டில் நிரந்தரமாக நிம்மதியாக இருக்க முடியாது. அப்படி இருந்தால் தனித்தான் இருப்பார். அந்த வீடு எப்போதும் அடைச்சி கிடக்கும். வேலைக்கு போயிட்டு நைட்டில் வரும்போது திறந்து படுத்துக்கொள்வார். இந்த மாதிரி நிலைமையில் வந்து இந்த வீடு இருக்கக்கூடிய இடம் வந்து இவருடைய வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் இப்படி தான் இருக்கும். ஏன்னா அது பிக்சடாகவே விதி நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. இந்த மாதிரி சில விஷயங்களை நான் வந்து ஈஸியாக புரிந்து கொள்ளலாம். இதில் எது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். நன்றி நண்பர்களே. அடுத்த ஒரு பலனோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.